சமீப காலமாக பாடசாலை மாணவிகள் கர்ப்பம் தரிப்பது அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தரும் அறிக்கை வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் பதின்ம வயது கர்ப்ப சம்பவங்கள் தொடர்பாக நாற்பத்தி நான்கு முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மொத்தம் ஐயாயிரத்து நானூற்றி அறுபத்தொரு சிறுவர்கள் தொடர்பான முறைப்பாடுகளை பெற்றுள்ளது. இவற்றில் நாலாயிரத்து ஐநூற்றி ஒரு முறைப்பாடுகள் சட்டத்துடன் தொடர்புடையவை எனவும் தொள்ளாயிரத்து அறுபது முறைப்பாடுகள் சட்டத்துடன் தொடர்பற்றவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் சிறுவர்கள் மீதான கடுமையான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக நூற்றி நாற்பத்தொரு முறைப்பாடுகள், பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக முன்னூற்றி முப்பது முறைப்பாடுகள் மற்றும் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக முப்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. அதில் அதிகபட்சமாக சிறுவர்கள் மீதான சித்திரவதை தொடர்பாக ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. மேலும் சிறுவர்கள் யாசகம் பெறுவது தொடர்பாக நூற்றி இருபத்தைந்து முறைப்பாடுகள் மற்றும் சிறுவர் தொழிலாளர் தொடர்பாக எண்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இதே காலப்பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான இணைய மிரட்டல் தொடர்பாக எண்பத்தோரு முறைப்பாடுகள், தற்கொலை தொடர்பாக பத்து முறைப்பாடுகள், போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாக அறுபத்தி மூன்று முறைப்பாடுகள், குழந்தை திருமணம் தொடர்பாக மூன்று முறைப்பாடுகள் மற்றும் கருக்கலைப்பு தொடர்பாக ஒரு முறைப்பாடு பெறப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.